நாங்கள் அதை புறக்கணிச்சா மட்டும்தான் சிங்கள தரப்பு தமிழ் தமிழ் முஸ்லீம் மக்களோட ஒரு நிரந்தர தீர்வு ஒன்று ஏற்படுத்துகிற ஒரு இணக்கத்துக்கு வருவார்கள். இல்லைன்னு சொல்லி சொன்னால் எங்களோட வாக்குகளை வாங்கி எங்களையே அழிக்கிற வேலை தான் நடக்கும். எங்கட விரலை வச்சு எங்கட கண்ணை குத்துற வேலையை தான் செய்து கொண்டிருக்காங்க.
முயற்சி மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரை கண்டிப்பாக தேவை.
முஸ்லிம்களும் தமிழர்களும் ஒன்று சேராம எதுவுமே எதுவுமே நடக்காது.
ரெண்டு பேரும் அழிவுதான். எதுவும் நடக்காது.
அது எந்த ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்தாலும் எதுவுமே நடக்காது.
கொடுங்க, என்ன ரெண்டு மூணு பேர் ஊருக்குள்ள.
எங்கட வாக்களை வச்சு எங்களை அழிக்கிறதும் தான் எழுபத்தஞ்சு வருஷமாக நடக்கும். நாங்கள் இதுக்கு ஒரு நிரந்தர முற்றுப்புள்ளி வைக்கிறேன்னா ஒற்றையாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு ஒரு சமஷ்டி அரசியலமைப்பு கொண்டு வரப்பட வேண்டும். அதுக்கு நாங்கள் நாங்கள் சலுகைகளை வாங்கி கொண்டு நாங்கள் வாக்களித்து கொண்டு இருக்கிற வரைக்கும் அவர்கள் இந்த ஒற்றையாட்சியை நீக்கிற சம்பந்தமான முடிவுக்கு வர போகிறதில்லை. நாங்கள் அதுக்கு ஒரு வேகமாக வந்து ஒரு முடிவு கட்டுவோம். இந்த அந்த ஈஸ்டர் தாக்குதல் எல்லாம் ரெண்டு சமூகங்களும் வாழ முடியாதுன்றதை தான் காட்டுது. ரெண்டு சமூகத்துக்கு அது பாதுகாப்பும் இல்லை வரைக்கும் ரெண்டு சமூகமும் வாழ முடியாதுன்றதையும் தான் காட்டுது. இப்போ நாங்கள் இனியும் காலம் தாழ்த்தாமல் வந்து ஒரு தீர்க்கமான முடிவெடுப்போம்.
தீர்க்கமான முடிவு எடுக்கத்தான் சார் வேணும். அதே டைம்ல ரெண்டு இயக்கம் ரெண்டு இனமும் ஒன்று சேரும் முதல்ல.
ஒன்று சேரணும். ஆமாம் ஆமாம்,
அந்த ஒன்று சேர்றதுக்கு நீங்க முயற்சி
கட்டாயம் நாங்கள் அதில் முழு முயற்சி இப்போ நாங்கள் ஹரிந்திரோமர்
முயற்சி மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரை கண்டிப்பாக தேவை.
கட்டாயம் நாங்கள் செய்வோம் செய்கிறோம். இந்த நாங்கள் அதை புறக்கணிச்சா மட்டும்தான் சிங்கள தரப்பு தமிழ் தமிழ் முஸ்லீம் மக்களோட ஒரு நிரந்தர தீர்வு ஒன்று ஏற்படுத்துகிற ஒரு இணக்கத்துக்கு வருவார்கள். இல்லைன்னு சொல்லி சொன்னால் எங்களோட வாக்குகளை வாங்கி எங்களையே அழிக்கிற வேலை தான் நடக்கும். எங்கட விரலை வச்சு எங்கட கண்ணை குத்துற வேலையை தான் செய்து கொண்டிருக்காங்க.
சரி சரி.
தொடர்ந்து படித்து அம்மா அப்பாட்ட சொல்லணும், ஜனாதிபதி தேர்தலில் பகிஷ்கரிக்க வேண்டும், வாக்களிக்க விடக்கூடாது. ஒற்றை காலம் நிற்கணும், வாக்களிக்க வேணாம். வந்து ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகத்தையும் குறி வச்சு நடத்தப்பட்ட ஒரு விஷயம். இருபத்தி ரெண்டு லட்சம் மக்களையும் வந்து யாரோ நாலு பேர் செய்த பிழைக்காக இருபத்தி ரெண்டு லட்சம் முஸ்லீம் மக்களையும் வந்து குற்றவாளியாக்கினான். இது என்ன, நாங்கள் வந்து சலுகைகளை பெற்றுக்கொண்டு ஆட்சியாளர்களுக்கு வாக்கை கொடுத்து கொண்டு எங்கட வாக்கை வச்சு கொண்டே வந்து அவன் அந்த விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறான்.
இப்ப நீங்க நான் கேட்கிறேன் தெரியாம செல்ஃப் இன்டரிங் கவர்மெண்டா அதுக்கு நீங்க ஓம்படுவீங்க. இடைக்கால தன்னாட்சி அதிகார அதிகாரம் உண்டு பண்ண சமஷ்டி
சமஷ்டி அடிப்படையிலான விஷயம்னா நாங்கள் ஆதரவு
ஒரு சமஷ்டி அதிகாரம் அது
ஆதரவு வழங்கும்
கொடுக்கலாம்.
ஒன்றுதான் வழி.
எங்கடாதான் நாங்கள் அதுக்குள்ள சமஷ்டி வந்தா அதுக்குள்ள முஸ்லீம்களுக்கு தனி அளவு கொடுத்து அவைக்கும் சமஷ்டி தான், எல்லாருக்கும் சமஷ்டி.
நியாயமான விஷயம் இல்ல. ஓ அது எல்லாருக்கும் சமஷ்டி தானே, சிறுபான்மைக்கும் சமஷ்டி. முஸ்லிம்களும் தமிழர்களும் ஒன்று சேராம
ரெண்டு பேரும் அழிவாங்க.
அழிவுதான், எதுவும் நடக்காது, எதுவும் நடக்காது.
எதுவுமே எதுவுமே நடக்காது. அது நெவர். அது எந்த ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்தாலும் எதுவுமே நடக்காது.
சிறுபான்மைக்குள்ள பிரிவினுக்கு மட்டும்
ஏன்னா தனியா ஒரு கை தட்டி
அதுல நாங்கள்
அடிக்கத்தான் செய்வோம்.
பிரயோசனம் இல்லை.
பிரியோசனம் அதுல
கட்டாயம்.
பல கைகள் தட்டும் பொழுதுதான் சத்தங்கள் சர்வதேச மட்ட அளவுல சும்மா வந்து we are அடுத்தது லாயர் பெரும்பான்மை வந்து ஒரு நாள் சிறுபான்மையை கணக்கெடுக்க மாட்டான்.
நாங்கள் மிக தெளிவா இருக்கிறோம். ஆமாம், நாங்கள் அதை சேர்ந்து செய்வோம். நாங்கள் தொடர்ந்து வேலை செய்வோம். சரி,
ரெண்டாவது விஷயம், அவன் சிறுபான்மைக்கு ஆதரவா இருந்தா அவன் பெரும்பான்மை இடத்துல அவனுக்கு வாக்கு வங்கி இல்லாம போயிடும்.
ஒன்று பத்து பத்து நூறா வரும். நீங்களும் சேர்ந்து செய்தா வரும் தான்.
இல்லை அதை மாற்றணும். அந்த நிலைமை மாறும் ஐயா. நாங்கள் முடிவெடுத்தா அது மாறும், அது மாறும்.
நாங்கள் முடிவெடுத்தா மாறுவோம், மாத்துவோமா? நன்றியா, நன்றி நன்றி நன்றி.
சரியா?
ஓகே.
மன்னார் பறிபோகும் போது எங்க பார்த்தாலும் காசால வருது, அது வருது, இது வருது, கனிய வளங்களை எடுக்கிறாங்க, எங்களை இனம் அழிந்து கொண்டிருக்குது. பட் எங்களை எதிர்ப்பை நாங்கள் பலமாக காட்டுவோம். எவருக்கும் வாக்களிக்க கூடாது. நாங்கள் தமிழர்களாக முஸ்லீம்களாக எங்களை எதிர்ப்பை காட்டுவோம். முழுக்க காத்தால வந்து நாங்கள் வாழ இல்லாத நிலைமை வரப்போகுது. அம்பானியும் அதானியும் தான் மீன் பிடிப்பான். நாங்கள் சோத்துக்கும் வழி இல்லாம இருக்க வேண்டிய நிலைமை வரப்போகுது. அப்ப சிந்திப்போம், செயல்படுவோம் அண்ணா. தமிழனும் முஸ்லீமும் இணைஞ்சா மட்டும்தான் ரெண்டினமும் இந்த நாட்டுல வாழ போகுது. அதான் ரெண்டு இனத்தையும் அழிக்க போறாங்க. சிந்திப்போம், செயல்படுவோம். வாங்க அண்ணையா.
தம்பி, நம்ம ஓட்டு போடாட்டி அவன் எலெக்ஷன் நடக்காதா? ஜனாதிபதி வர மாட்டேன்.
வருவார். ஆனா என்ன, எங்கட வாக்கு இல்லாம தான் வர போற. அப்ப எதிர்காலத்திலே அவருக்கு எங்கட வாக்கு தேவை என்றால் யாரோ ஒருத்தன் வருவான்.
இல்லாட்டி வருவான் தானே, வந்து ஜனாதிபதி வந்துட்டு தானே இருப்பேன்.
ஓ, எங்கட வாக்கு இல்லாம தானே வர போற.
நம்ம இல்லாட்டியும் ஜனாதிபதி ஜனாதிபதி தானே. அவன் அவனுக்கு இல்லாட்டி நம்மளும் திரும்ப
அவர் ஒரு ஆள் எப்ப நாங்கள் உரிமை இல்லாம இருக்கிறத விட எங்கட எதிர்ப்பை காட்டினோம் என்றால் எதிர்காலத்தில் என்றாலும் எங்கட வாக்கு காட்டி எங்கள்கிட்ட வர வேண்டிய ஒரு நிலைமை வரும்.
ஏன்னா மெனக்கெடு காலங்காலத்தில் வலிக்கு போய் போடுவான், வாக்களி மாட்டான்.
சரி, அப்ப எங்கட வாக்கு தான் பலம்.
தேடி வருவான்.
அதை
ஆயிரம் ஆயிரம் எடுத்தே ஒன்றும் வேலை செய்யல.
ரெண்டு பேரும் அண்ணா ரெண்டு பேரும் சமமா இருக்கும் பொழுது அவர் தேடி வருவான்.
அப்படி இல்லை, அதான் பலவீனம் என்ன. அந்த நாங்கள் ஒற்றுமையா தான் வந்திருக்கிறோம்
அப்ப எங்க வந்தா ஒரு தமிழ் தலைவரை தெரிவு செய்ய பெரிய கஷ்டம்.
இல்லையா?
இதுல இல்ல நான்
இதுதான் என்ன இப்ப ஒரு ஒரு நிமிஷம்.
இப்ப இதுல வந்து நீங்கள் கேட்கறது உங்களோட ஆதங்கம் நியாயமானது. ஆனா இதுல நான் ஒன்று உங்களோட மிகவும் பொறுப்போட நான் சொல்ல விரும்புகிறேன் என்னென்றால், இந்த தமிழ் தரப்புக்குள்ள வந்து நீங்கள் பார்க்குறீங்க ஒரு பத்து பதினஞ்சா பிரிஞ்சிருக்கிற மாதிரி.
ஆ
ஆனா அப்படி இல்லை, ரெண்டா தான் பிரிஞ்சிருக்கு. சரி, இல்லை சொல்ல கிளம்புவோம்.
அதே ரெண்டாவது பிரிஞ்சிருக்கீங்க.
இப்போ என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால், இதுல தமிழரசு கட்சி டெலோ புலட் இபிஆர்ல விக்னேஸ்வரன் ஐயா, ஸ்ரீகாந்த் ஐயா இவ்வளவு பேரும் ஒற்றையாட்சி பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். உலகானே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் எங்கட அணி மட்டும்தான் ஒற்றையாட்சியை நிராகரித்து ஒரு சமஷ்டி தீர்வு வேணும் என்று கேட்டது. உலகானே இப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் வந்து முள்ளிவாய்க்கால் வரைக்கும் இவ்வளவு லட்சம் மக்கள் போய் உயிர் கொடுத்தது வந்து இந்த ஒற்றையாட்சிக்கு எதிராக. ஐம்பத்தோராம் ஆண்டிலிருந்து தந்தை செல்வா தலைமையில தமிழரசு கட்சி உருவாகி வந்து ஜனநாயக வழியில போராடி வந்தது ஒற்றையாட்சிக்கு எதிராக. ஆனால் இந்த தியாகங்கள் நடந்து முடிஞ்ச பிறகு இன்றைக்கு பதிமூன்றாம் திருத்த சட்டத்தை ஒற்றையாட்சி ஏற்றுக்கொள்கிறோம் என்று இவர்கள் எடுத்த முடிவென்றது தமிழினத்தை குழி தோண்டி புதைக்கிற ஒரு முயற்சி. அப்ப அந்த முயற்சிக்கு நாங்கள் துரதிருஷ்டவசமாக ஒத்துழைக்க முடியாமல் இருக்கிறோம். அப்ப நாங்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நாங்கள் வந்து பதினஞ்சு வருஷமா ஆக்கிரமிப்புகளுக்கு எதிராக போராடுறோம், இராணுவமயமாக்கலுக்கு எதிராக போராடுறோம். ஐக்கிய நாடுகள் சபையில போய் வந்து மனித உரிமைகள் பேரவையில போய் வந்து இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச நீதி வேணும்னு கேட்கிறோம். நாடாளுமன்றத்தில் இந்த இனத்துக்காக குரல் கொடுக்கிறோம். மிச்ச முழு பேரும் அரசாங்கத்தை புலி எடுத்துக் கொண்டு நிற்கிறோம். சரி, அப்ப நாங்கள் எங்களோட மக்களுக்கு எதிராக செயல்படுற தரப்போட நாங்கள் சேர்ந்து வேலை செய்ய முடியாது. அப்ப நாங்கள் உங்கள்கிட்ட பணிவாக கேட்கிறேன் என்றால், இப்ப நாங்கள் தெருவில் நின்று போராடுறோம், காணி அபகரிப்புக்கு எதிராக போராடுறோம், இராணுவமயமாக்கலுக்கு எதிராக போராடுறோம் என்றால் அதுக்கு ஒரு நிரந்தர முற்றுப்புள்ளி. இந்த வெடுக்குநாரி மலையில் என்ன நடக்குது, குருந்தூர் மலையில் என்ன நடக்குது, தையிட்டியில் என்ன நடக்குது, இதுக்கெல்லாம் எதிராக நாங்கள்லாம் மட்டும் நின்று போராடுறோம். அப்ப இதுக்கு ஒரு நிரந்தர முற்றுப்புள்ளி வரணும்னா இந்த ஒற்றையாட்சி முறைமை சிங்கள வந்த கையில இருக்கிற அதிகாரம் மாற வேணும். அதுக்கு அதை மாத்துறதுக்கு வந்து மற்ற வெறும் தயார் இல்லை. அவைய ஒரே கரிசனை இலங்கையில சீனாவை வெளியேற்றி இந்தியா அந்த நலனை பண்றதுக்கு ஒரு ஜனாதிபதி வந்தா காணும். அதுக்கு தமிழ் மக்கள் வந்து ரணிலுக்கு வாக்களிக்கணும் அல்லது வந்து இந்தியாவுக்கு ஆதரவான ஒரு ஆளுக்கு வாக்களிக்கணும்ன்றது. அப்ப இந்த இடத்துல நாங்கள் சொல்றோம் வேண்டாம், நாங்கள் இந்தியாவுக்கு மாற இல்லை, இந்தியா விரும்புகிற ஒருவரை கொண்டு வரலாம். இந்தியா என்ன செய்யணும், இலங்கைக்கு அழுத்தம் கொடுத்து ஒற்றையாட்சி முறைமை ஒழித்து ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவோம். அப்ப அந்த அடிப்படையில தான் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்கிறோம். வந்து இந்த காற்றாலைக்கு எதிராக தான் எங்களுக்கு தான் ஊட்டப்பட்டது.
எதிராக தான் வந்திருக்கிறோம். காத்தால வந்தா எல்லாம் அழிய போறது.
ஆ எல்லாம் அழிய போகுது வந்து.
காற்றால நம்பி அவன் வந்து டக்குன்னு கொண்டு போடலையே, எல்லாரும் இதெல்லாம் சப்போர்ட் பண்ணித்தானே
அம்பானியும் அதானியும் வருவான், மீன் வேற எடுப்பான்.
இல்ல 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 எங்கள்கிட்ட அனுமதி, இந்த மாவட்ட எம்பி மேரட்ட அனுமதியோடு தான் செய்திருக்கோம்.
போட்டாங்க.
சார்ல்ஸ்
அதைத்தான் சொன்னேன்.
ஹலோ ஹலோ,
நிர்மலநாதனும் செல்வம் அடைக்கலநாதனும் தான் மக்களை வித்தது. நாங்கள்லாம் அதை எதிர்த்த ஒரே ஒரு தரப்போ.
ஆமா, வணக்கம் வணக்கம்.
இங்கே நாங்கள் வந்து எதிர்ப்போம்.
நிக்கிறீங்க?
உங்களுடைய ஆதரவை தாங்க, சரியா? இனத்துக்காண்டி இறுதி வரைக்கும் நிற்போம்.
ஏன் அப்ப அடிக்கிறீங்க?
நல்லா செய்யுங்கன்னா நாங்க
நன்றி.
வாக்குப்படுத்தி வேட்பாளர்கள் வந்ததில்லை வந்து இந்தியா.
எல்லாரும் அதை எங்களை அப்புறம் ரெண்டு பேர் நாங்க போயினோம்னா அது.
ஆ இல்லை, அதான் அந்த முயற்சியை செய்கிறோம். ஆ புரியுது.
அதான் ஆரம்பிச்சிருக்கு. நீங்களும் உங்களோட உங்களோட குடும்பம் சொல்லுவீங்க, ஒரு ஊர் சொல்லுவீங்க, தனியாக சொல்லுவீங்க.
ஆ ஆனால் இப்போ என்னடா துரதிருஷ்டவசமாக எங்களை தவிர, இப்போ கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான எங்களுடைய தரப்பை தவிர மற்ற முழு பேரும் வந்து அவே ரணிலை சப்போர்ட் பண்ணுறது ஏற்கனவே முடிவு. பொது வேட்பாளர்ன்னு சொல்கிறது எல்லாம் வந்து சும்மா ஒரு சனத்தை திசை திருப்புறதுக்கு வந்து என்னடா இப்போ உங்கள்கிட்ட வந்து இப்போ வாக்களிக்க சொல்லி கேட்டால் கோவப்படுவீங்க. அப்போ அப்போ உங்கள்கிட்ட வரையிலாது. அப்போ வாக்களிக்க நிலத்துக்கு போ பண்ணுறதுக்கு வந்து என்னென்னா நாங்கள் ஒற்றுமையாக சொல்லுவோம், உங்களை நம்பியில்லாது ஒரு பொது வேட்பாளரை போடுவோம் என்றால் அந்த கோபம் கொஞ்சம் குறையும். அப்போ சரி சொல்கிறவன் கள்ளன் என்றாலும் வந்து சரி ஒற்றுமையாக போட்டு விடுவோம் என்று யோசிச்சு கொண்டு வாக்களிப்பு போகிறதுக்கு தயாராக இருக்க கடைசி நேரத்தில் சொல்லுவாங்க, நாங்கள் இந்த பிரதான வேட்பாளரோட ஒரு இணக்கத்துக்கு வந்துட்டு நீங்கள் அவருக்கு வாக்களிங்கன்னு சொல்லிவிட்டால் முடிஞ்சால ரெண்டாவது விருப்பாக அவருக்கு போடுங்கன்னு சொல்லிச்சுன்னா நோக்கம் நிறைவேறி இருந்தாங்க.
நம்ம உடனே ஓடுவோம். ஒட்டோமேட்டிக்காகவே பொது வேட்பாளர் போட்டு ரெண்டாவது வந்து போடுவோம்.
அதுதான் அதான் அங்கதான் போடப்படும்.
நாம போடுவோம், நம்ம போடுவோம், நாமளே போடுவோம்.
என்ன சரி ஐயா, வாரம் என்ன
எல்லாம் பேச பேச.
வாங்கிட்டு வந்து வந்து தேர்தலில் வாக்களிக்க போகாது. நம்ம தேர்தலில் வாக்களிக்க போகாதீங்க. கொஞ்சம் தயவுசெய்து தேர்தலில் புறக்கணிக்காத சிங்கள தரப்பை ஒரு வழிக்கு கொண்டு வரணும். இல்லாட்டி எங்களுக்கு இந்த சலுகைகளை தந்து வாக்குகளை எடுத்து எங்களை அழித்து கொண்டு இருப்பாங்க. எங்களை விரல் வச்சு எங்களை கண்ண குத்துற வேலை நடத்த கொண்டே இருக்கும். இதற்கும் கூட வேண்டாம். என்னதான் அவர்கள் வந்து எங்களோட வாக்குக்காக வந்து எங்களோட ஒரு இணக்கத்துக்கு வருவாங்க. இல்லைன்னா எங்களோட சலுகை எங்களுக்கு சலுகையை தந்து எங்களோட வாக்குகள் எடுத்து எங்களை அழித்து கொண்டே இருப்பாங்க.